எல்லாம் வல்ல ஸ்ரீ மகா கணபதியே போற்றி போற்றி, என் குருமார்களே போற்றி போற்றி, என் தாய் தந்தையரே போற்றி போற்றி. அனைவருக்கும் அடியேனுடைய அன்பு கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நாம் இந்த ஆடியோவிலே மூன்றாம் பிறை வழிபாடு என்றால் என்ன, மூன்றாம் பிறை வழிபாடு செய்வதால் நமக்கு என்ன பயன், அந்த வழிபாட்டினை நாம் எப்படி செய்வது என்று இந்த மூன்று விஷயங்களை பற்றி நாம் பார்ப்போம். அனைவருமே இந்த ஆடியோவினை கடைசி வரைக்கும் ஸ்கிப் செய்யாமல் பாருங்கள், அப்பொழுதுதான் உங்களுக்கு முழுமையாக புரியும். அதாவது நண்பர்களே, அமாவாசை முடிந்து மூன்றாவது நாள் துவிதியை திதியிலே நாம் வழிபடக்கூடிய முறையே இந்த மூன்றாம் பிறை வழிபாடு. அதாவது அமாவாசை முடிந்து முதல் நாள் பிரதமை, இரண்டாவது நாள் திருதியை, மூன்றாவது நாள் துவிதியை. அந்த மூன்றாவது நாளிலே மாலை நேரத்திலே சரியாக 6 மணி முதல் 6:30 வரை மேற்கு வானிலே அழகாகவும் அற்புதமாகவும் நமக்கு தரிசனம் காணக்கூடிய வகையில் மிகவும் பிரகாசமாக தெரியக்கூடிய அந்த சந்திர பகவானை நாம் மூன்றாம் பிறையாக நாம் வழிபடுகின்றோம். இந்த மூன்றாம் பிறை வழிபாடு செய்வதனால் நமக்கு என்னென்ன நன்மைகளை கொடுக்கக்கூடியது இந்த சந்திர பகவான் அப்படி என்று பார்த்தால், முதலிலே உங்களுடைய மனதிலே இருக்கக்கூடிய குழப்பங்கள் அனைத்தும் தீரக்கூடிய வகையிலே இந்த மூன்றாம் பிறை தரிசனம் அமையும். அடுத்தது, குழந்தைகள் கட்டாயமாக பார்க்கக்கூடிய வேண்டிய இந்த மூன்றாம் பிறை தரிசனம். குழந்தைகள் இந்த தரிசனம் செய்யும் பொழுது அவர்களுக்கு ஞாபக சக்தி அதிகமாக ஏற்படும். அதே போல் புத்தி கூர்மை அதிகமாக ஏற்படும். சோம்பேறித்தனம் அவர்களை விட்டு விலகும். அவர்களுக்கு உத்வேகம் அதிகரிக்கக்கூடிய வகையிலே இந்த மூன்றாம் பிறை தரிசனம் அமையும். அடுத்தபடியாக இந்த பண பிரச்சனைகளிலே இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த பண பிரச்சனைகள் தீரக்கூடிய அற்புதமான ஒரு தரிசனமாக இந்த மூன்றாம் பிறை தரிசனம் அமையும். வேலை வாய்ப்பு இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தரிசனம். அந்த வேலை வாய்ப்புகள் கிடைத்தாலும் அந்த வேலையிலே நிறைய பணம் சம்பாதிக்க முடியவில்லை, அதாவது மனம் நிறைவாக இருக்க முடியவில்லை அப்படி என்பது குறை இருப்பவர்களுக்கும் இந்த மூன்றாம் முறை தரிசனம் மிகவும் அற்புதமான ஒரு தரிசனம். அதே தொழிலிலே நஷ்டம் வருகிறது, தொழிலே இல்லாமல் இருக்கக்கூடிய நண்பர்கள் அதிக தொழிலிலே நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய இந்த மூன்றாம் முறை தரிசனம் அமையும். இந்த மூன்றாம் பிறை தரிசனம் செய்வதால் பெண்களுக்கு ஒரு ஆயுள் விருத்தியை கொடுக்கும். அதே போல் மாங்கல்ய பலத்தை கொடுக்கக்கூடிய இந்த மூன்றாம் பிறை தரிசனம் அமையும். கண்களுக்கு கண் கோளாறுகள் ஏதாவது இருந்தாலும் சரி, அதாவது கண் பார்வை குறைபாடு இருந்தாலும் சரி, இந்த மூன்றாம் பிறை தரிசனம் செய்வதால் இந்த நோயாகப்பட்டது குணமாகும். மூன்றாம் பிறையானது நாம் தெய்வீக பிறையாகவே வழிபடுகின்றோம். அதே போல் கணவன் மனைவி இருவருக்கும் இருக்கக்கூடிய ஒற்றுமையை அதிகரிக்கக்கூடிய வகையிலே இந்த மூன்றாம் பிறை தரிசனம் அமையும். ஒரு வருடம் முழுவதும் இந்த சந்திர தரிசனத்தை நாம் செய்தால் ஜாதகத்திலே பிரம்மகத்தி தோஷம் அப்படின்று பலமாக ஒரு பாதிக்கத்தக்கக்கூடிய ஒரு தோஷத்தை இந்த சந்திர தரிசனம் செய்வதால் நமக்கு விலகக்கூடிய ஒரு அமைப்பாக உள்ளது. ஜோதிடத்திலே பிரம்மகத்தி தோஷத்தை முழுவதுமாக விளக்கக்கூடியதாக இந்த மூன்றாம் பிறை தரிசனம் அமைய இருக்கிறது. அதே போல் ரோஹிணி நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், திருவோணம் நட்சத்திரம் இந்த மூன்று நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் சந்திர தரிசனம் செய்தால் அவங்களுடைய வாழ்நாள் முழுவதும் சிறப்பாக வாழ ஒரு அருமையான ஒரு தரிசனமாக இந்த மூன்றாம் பிறை தரிசனம் இருக்கக்கூடும். அதே போல் தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகக்கூடிய முறையிலே இந்த மூன்றாம் பிறை தரிசனம் வழிபடும். அதே போல் இந்த மன அமைதி கிடைக்க வேண்டும் என்றாலும் இந்த மூன்றாம் பிறை வழிபாட்டை நாம் செய்தால் ஒரு மன நல்ல அமைதி கிடைக்கும், மன கஷ்டங்கள் விலகும். இந்த மூன்றாம் பிறை தரிசனம் செய்வதால் மன கஷ்டங்கள் விலகும். அதே போல் ஜோதிடத்திலே ஒரு விதி உண்டு, பழமொழி உண்டு. என்ன பழமொழி என்றால், விதி கெட்டால் மதியை பார் என்பார்கள். ஒரு ஜாதகருக்கு ஒரு மனிதனுக்கு ஜாதகத்திலே விதி கெட்டிருந்தாலும் கூட அந்த மூன்றாம் பிறை தரிசனம் செய்வதால் மதியின் மூலமாக அவன் நல்லபடியாக வாழக்கூடிய ஒரு அமைப்பை இந்த மூன்றாம் பிறை தரிசனம் அவனுக்கு தந்துவிடுகிறது. ஆகவே மூன்றாம் பிறை தரிசனம் ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையிலே ஒரு நல்ல மன அமைதியையும் மன ஆரோக்கியத்தையும் பண கஷ்டத்திலிருந்து விலக்கக்கூடிய ஒரு வகையிலும், அதே போல் வாழ்க்கையிலே ஒவ்வொரு முயற்சியிலும் அவனுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு நிலையிலும் இந்த மூன்றாம் பிறை தரிசனம் அமையும். இதிலே திங்கட்கிழமையில் வரக்கூடிய மூன்றாம் பிறை தரிசனம் பார்த்துவிட்டால் அந்த ஆண்டு முழுவதுமே சந்திரனை வணங்கிய பயன் அவர்களுக்கு கிடைக்கும். இதிலே சனிக்கிழமை நாளில் சந்திர தரிசனம் செய்தால் அவர்களுக்கு ஆயுள் விருத்தி உண்டு அப்படின்றது ஜோதிடம். ஏனென்றால் அந்த ஆயுள் காரகனே சனி பகவான் தான். அதனால் சனிக்கிழமை வரக்கூடிய அந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை செய்தால் அவர்களுக்கு ஆயுள் விருத்தியை கொடுக்கின்றது. அதே போல் இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை எப்படி செய்வது என்று பார்ப்போம். இதிலே மூன்றாம் பிறை தரிசனம் செய்வோர்கள் அந்த மாலை வேளையிலே அன்று அந்த சந்திர தரிசனத்தை காணும் போகும்போது என்ன செய்ய வேண்டும் என்றால், ஒரு தட்டு நிறையாக ஒரு தட்டு எடுத்துக்கொள்ளுங்கள். தாம்பூலம் என்று சொல்லக்கூடிய ஒரு தட்டு, சின்ன தட்டாக இருந்தாலும் சரி பெரிய தட்டாக இருந்தாலும் சரி, அதிலே ஒரு பச்சை அரிசி ஃபுல்லாக முழுவதுமாக பச்சை அரிசியை பரப்பிக்கொள்ள வேண்டும். அல்லது பச்சை நெல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பச்சை நெல்லை பரப்பிக்கொள்ள வேண்டும். அடுத்தது ஒரு மண் விளக்கை எடுத்துக்கொண்டு அந்த மண் விளக்கிலே எண்ணெய் திரியை இட்டு அதையும் தயார் செய்து கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக 2 ஊதுபத்தியை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதாவது முதலிலே தட்டு நிறையாக பச்சரிசி அல்லது பச்சை நெல், இரண்டாவதாக மண் விளக்கி ஒன்று தயார் செய்து கொள்ள வேண்டும். அடுத்தது ஊதுபத்தி. நீங்கள் உங்களுடைய வீட்டிலே மொட்டை மாடியிலோ அல்லது கீழே இருக்கக்கூடிய ஒரு தரையிலோ அந்த தரிசனம், அதை சந்திர பகவானை தரிசனம் செய்வது போல ஏற்றார் போல இடத்திலே அமர்ந்து கொண்டு அந்த மாலை வேளையிலே 6 மணி முதல் 6:15, அதாவது 6:30 வரை, அந்த 6 மணி முதல் 6:30 வரை பார்த்திங்கன்னா ஒரு 15 நிமிடம் மட்டுமே அந்த சந்திர பகவான் நமக்கு காட்சியளிப்பார். அந்த 15 நிமிடத்திலே அந்த நீங்கள் மேற்கு பக்கமாக அமர்ந்து கொள்ள வேண்டும். அந்த மண் விளக்கு கிழக்கு பக்கமாக வைத்து கொள்ள வேண்டும். அந்த தீபத்தை ஏற்றி கொண்டு ஊதுபத்தியை பற்ற வைத்து கொண்டு அந்த சந்திர பகவானை பார்த்து ஓம் ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வரா போற்றி, ஓம் ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வரா போற்றி என்று அந்த சந்திரன் மறையும் வரை எவ்வளோ நேரம் வரை இருக்கின்றதோ, ஒரு 5 நிமிடமோ 10 நிமிடமோ 15 நிமிடமோ இருக்கும் வரை அந்த சந்திர பகவானை பார்த்து இந்த மந்திரங்களை ஒரு 108 முறை சொல்லி வந்தீர்களானால் மாதந்தோறும் நடக்கக்கூடிய இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை மாதம் மாதம் நீங்கள் கடைபிடித்தீர்களானால் உங்கள் வாழ்க்கையிலே மிகவும் ஒரு அற்புதமான மாற்றங்களையும் அற்புதமான ஒரு நிகழ்வுகளையும் நீங்கள் சந்திப்பீர்கள். வாழ்க்கையிலே எல்லா வளமும் நலமும் உங்களுக்கு கிடைக்கும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.